Hi friends, welcome to Angel Tailoring and Designer Class. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு princess cut blouse தான். 33 சைஸ், அதாவது 32, 33, 34 அந்த மாதிரி சைஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பிளவுஸ் தான் இப்போ நம்ம கட்டிங் பார்க்க போகிறோம். பட் இந்த princess cut method வந்து எல்லா சைஸ்க்கும் நம்ம எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு பர்டிகுலர் கமெண்ட்கான வீடியோ தான். மெசேஜுமே வந்து பர்சனலாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். நீங்களும் லேர்ன் பண்ணிப்பீங்க அப்படின்றதால நான் யூடியூப்பில் போடுறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தை வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கிளாத் வந்து நான் காட்டன் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். அந்த பீஸில் வரும் இல்லையா, 1 மீட்டர் பீஸ் அந்த மாதிரி. இது வந்து 1 மீட்டர் இல்லை, ஒரு 85 சென்டிமீட்டர் கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒரு மடிப்பு மடிச்சிருக்கேன். மடிக்கும்போது நமக்கு தேவையான மெஷர்மெண்ட்டை விட அதிகமாக மடிக்கணும் பிரின்சஸ் கட்டுக்கு. ஸோ மடித்து வச்சுருக்கேன். கீழே வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம் எப்பவுமே போடுற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம் மடிப்புக்காக. இப்போ வந்து ப்ளவுஸோட உயரம் நம்ம ஒரு இந்த சைஸுக்கு வந்து நம்ம 13.5லேருந்து 14, 14.5, அதாவது அவங்க ஹைட்டை பொறுத்தது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நார்மல் ப்ளவுஸ்க்கு நீங்கள் 13 அளவுக்கு லென்த்து வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி princess cut போடும்போது இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச் அதிகமாக வச்சுக்கோங்க. நான் வந்து நார்மலாக 13 வைப்பேன். ஸோ இதில் 14 ப்ளஸ் தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணி 14.5 இன்ச் வைக்க போகிறேன். ஸோ 14.5 வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இது நார்மல் நெக் தான், நம்ம போட் நெக் பண்ணல, நார்மல் நெக்கில் தான் பண்ண போகிறோம். ஓப்பன் வந்து ஃப்ரண்ட்டில் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ நார்மல் நெக் அப்படிங்கிறதால நார்மலாக நம்ம வந்து 34 சைஸ்க்கு என்ன நெக் ஷோல்டர் வித் வைப்போமோ அதே வச்சுக்கலாம். நெக்குமே அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ 5.5 இன்ச் வச்சா கரெக்டாக இருக்கும் 34 சைஸ்க்கு. ஸோ 5.5 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரோட அளவு. நெக்கோட வித்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆமோலுமே 5.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ செஸ்ட் ரவுண்ட் நம்ம எப்போவுமே வைப்போம் இல்லையா, நம்மளோட செஸ்ட் டிவைடட் பை 4 ப்ளஸ் ஹாஃப், அதுக்கப்புறம் தையலுக்கான அலவன்ஸ். ஓகேவா? செஸ்ட் வந்து இப்போ இவங்க 33 சொல்லியிருக்காங்க. என்னோட மெஷர்மெண்ட்டுமே சேம் மெஷர்மெண்ட் தான். ஸோ அதே தான் நான் போட போகிறேன். ஸோ இப்போ 33 டிவைடட் பை 4 அப்படின்னும் போது 8.25 அளவுக்கு வரும். 33 நம்ம 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8.25 வரும். அதோட ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 8.75. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 8.75 அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதே தான் நீங்கள் நார்மலாக உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டுறீங்கன்னா 1.5, ரெண்டெல்லாம் விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 1.5 இன்ச்சே போதும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபிட்டிங் கம்மியாயிடும். அதனால கிளாத் வந்து 1.5 இன்ச்சு கொடுங்க, அதுவே போதும். அதாவது அடிஷ்னலாக நம்ம தையல் போடுறதுக்காக 1.5 இன்ச்சு கொடுத்தாலே போதும். ஸோ இது நம்ம இந்த மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி கீழே நம்ம பண்ணிக்கலாம் 8.75, அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சு.
5.5 இன்ச் அகலம் வச்சுட்டோம். 2.5 இன்ச் நெக்கோட அகலம் வச்சாச்சு. ஷோல்டர் வந்து 5.5 இன்ச்சு, நெக் வந்து 2.5 இன்ச் வச்சுருக்கோம். ஆமோல் 5.5 இன்ச் வச்சுருக்கோம். இந்த அளவு வந்து 8.75 ப்ளஸ் 1.5 இன்ச் தையல் கொடுத்துருக்கோம். லென்த்து பார்த்தீங்கன்னா 14 அளவுக்கு வச்சுருக்கேன். கீழே வந்து நம்ம ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மடிப்புக்காக கொடுத்துருக்கோம். ஸோ பேக்கில் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்கோட டெப்த்து, பேக் நெக்கோட இறக்கம் ஒரு 7 இன்ச் வச்சுக்கிறேன். நார்மலாக நம்ம மார்க் பண்ணுற மாதிரி தான் 7 இன்ச் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து அஸ் யூஷுவல் நான் வந்து ரவுண்ட் நெக் தான் போட போகிறேன். உங்களுக்கு என்ன நெக் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பேக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே பேக்கில் வந்து என்ன ஹைட் வச்சோமோ அதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஏன்னா அப் அண்ட் டவுன் வரும், அது கட் பண்ணும்போது கரெக்டாக வரும் அப்படிங்கிறதால தான் இங்கே 14.5 வச்சோம்ல, அதை விட ஒரு ஹாஃப் இன்ச் அதிகமாக 15 இன்ச்சாக வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, 8.75 மார்க் பண்ணோம், அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணோம். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப டார்க்காக பண்ணாதீங்க, லைட்டாக பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1.5 இன்ச்சு நம்ம அதிகமாக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணதை விட 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. எதுக்குன்னா இந்த மிடில் கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அடிஷ்னலாக இருக்கிறது நம்ம திரும்பவும் கட் பண்ணி எடுக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த கலரில் வந்து எனக்கு அந்தளவு கிளியராக ட்ரா பண்ண முடியல, பட் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் அதிகமாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ஷோல்டர் இதெல்லாம் சேம் மெஷர்மெண்ட் தான், 5.5 இன்ச்சு. ஸோ இங்கே 5.5 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, இங்கேருந்து பார்க்கும்போது 5.25 வர மாதிரி வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஷேப் வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்துடும். நெக்கோட இறக்கம் வந்து 6, 6.5, 7 அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். உங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஒரு 6.25 இன்ச்சு வைக்கிறேன். ஸோ இது என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் ரவுண்டு தான் கொடுக்குறேன். இப்போ நம்ம ஷேப் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து மெயினாக நமக்கு ஷேப் போடுறதா இதுதான் அந்த சிஸ்டர் மெயினாக கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஷேப் போட்டேன்னா ஹூக்கு கிட்ட வந்துட்டு கரெக்டான ஷேப் வரல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுதான் இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே தையல் போடுவோம் இல்லையா, நமக்கு வந்து 1/4 இன்ச்சு கிளாத் போகும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நான் சொல்கிறத ஒன்றுனா நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பாயிண்டில் அந்த ஷேப் வந்து நிற்கும். ஓகேவா? ஸோ இங்கே 1/4 இன்ச்சு விட்டாச்சு. இப்போ வந்து நம்மளோட மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். அது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துமே பார்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக எங்கே மிட் பாயிண்ட் வருதுன்னு கரெக்டாக பிரேசரை டைட்டாக போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்துடும். ஒருவேளை எனக்கு கரெக்டாக தெரியல, நான் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா நார்மலாக உங்களோட செஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா? ஸோ செஸ்ட் ரவுண்ட் வந்து இது 33. ஸோ 33 வந்து 4ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு 8.25 அளவுக்கு வருது. 8.25ஓட ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க, 8.75. ஓகேவா? ஸோ 8.75 தான் நம்மளோட டக் பாயிண்ட். பட் நம்ம இங்கே ஒரு தையல் போடுவோம் இல்லையா? ஸோ அது ஒரு ஹாஃப் இன்ச் போகும் அப்படின்னும் போது நமக்கு ஓவராலாக இந்த லைன்லேருந்து ஒரு 9.25 அளவுக்கு வச்சோன்னா நம்மளோட டக் பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ 9.25 அப்படிங்கிறது இந்த லைன்லேருந்து நம்ம ஜஸ்ட் ஒரு மார்க் கொடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட் நான் ஒரு லைனாக போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ டக் பாயிண்ட்டு மேலேருந்து எங்கே வரோன்றது நம்ம கண்டுபிடிச்சோம். இப்போ மிட் பாயிண்ட், அதாவது நம்மளோட செஸ்ட் அந்த கேப் எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இதுவுமே நம்ம வந்து டேப் வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமான டிஸ்டன்ஸ் நம்ம மெஷர் பண்ணிட்டு அதை ஹாஃபாக டிவைட் பண்ணி போட்டுக்கலாம். பட் இதுவுமே வந்து நமக்கு கரெக்டாக வராதே அப்படின்ற மாதிரி யோசிச்சோன்னா இதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட ஒரிஜினல் செஸ்ட் இப்போ நம்ம இங்கே போட்டுருக்கோம்ல, இது இல்லாமல் இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 33 இருக்கு இல்லையா? ஸோ 33 வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு திரும்பவும் 8.25 வருது. 8.25ல் பாதி எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ 8.25ல் பாதி அப்படின்னும் போது 4 பாயிண்ட் சம்திங், அதாவது 1 2 அந்த மாதிரி வரும். ஸோ அதை தான் நம்ம இங்கே வைக்கணும். ஓகேவா? 4.1 வருது. ஸோ அதை வந்து நம்ம 4ஆக ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம், 4 இன்ச் அளவுக்கு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த கேப் இங்கே வர வேண்டிய டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் 4 இன்ச் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே தான் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து 4 இன்ச். உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு இதே ஃபார்முலா தான், நீங்கள் உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. ஸோ 4 இன்ச்சு இங்கே இந்த லைன் போட்டிருக்கோம்ல, இதுக்கு மேலே தான் நம்ம கேல்குலேட் பண்ணோம். ஸோ 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே 4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே 4 இன்ச்சை இங்கேயும் கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இதையும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப பிகினர்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நீட்டான princess cut blouse வரும். போட்டாச்சு, ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. இப்போ வந்து கப்புக்கான ஷேப் கொடுக்கணும். ஸோ கப்புக்கான ஷேப் இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக உங்களோட ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பிடிப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கப் அந்த டாட் பிடிக்கிறது 1.5 இன்ச்சு பிடிப்பீங்க அப்படின்னா இந்த மார்க்கிங் கொடுக்கும்போது நீங்கள் 1.25 கொடுக்கணும். ஏன் இங்கே 1.25 கொடுக்கணும்? நம்ம கட் பண்ணும்போது அப்படி தானே பிடிக்கிறோம் அப்படின்னா இங்கே நம்ம 1.25 கொடுத்துட்டு தையல் போடுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு போகும். ஸோ 1.5 இன்ச்சுன்றது நமக்கு கால்குலேட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இல்லை நீங்கள் வந்து 1.25 தான் நார்மலாக டாட் பிடிப்பீங்க அப்படின்னா இதில் 1 இன்ச்சு கொடுங்க. அப்போ தையலுக்கு போகும்போது உங்களுக்கு 1.25 ஆகிடும். ஸோ இப்போ இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு, இங்கேருந்து ஒரு 1.25 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ஸோ மார்க் பண்ணியாச்சு. இங்கே ஒரு 1.25, இங்கே ஒரு 1.25, எல்லாமே வந்து நம்ம இங்கே இந்த லைனுக்கு அப்புறம் தான் கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஊக்கு கிட்ட வந்து அந்த பாயிண்ட் நிற்காது, நம்மளோட பாடிக்கு ஏற்ற மாதிரி நிற்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஜஸ்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே தான் நம்ம வந்து இந்த லைனும் இந்த லைனும் இந்த லைனும் நமக்கு மீட் பண்ணுறது இந்த இடத்துல தான். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ஒரு லைனை வந்து இப்படி போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த கிராஸில் இதை டச் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைன் வந்து திரும்பவும் இந்த இடத்துல டச் ஆகுற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் திரும்பவும் இங்கேருந்து இதே ஒரு ஹாஃப் இன்ச்சு இங்கே ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த லைன் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பேசிக். ஓகேவா? இப்போ வந்து இதை நம்ம ஷேப் ஆக்கணும். ஸோ ஷேப் ஆக்கணும் அப்படின்னும் போது இதை கரெக்டான ஒரு ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வரணும். இந்த கிளாத்தை வந்து நான் டேர்ன் பண்ணிக்கிறேன். என்னோட ரைட் சைடில் இருந்தால் தான் இது எனக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கேமராவை நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த சைட்லேருந்து என்னால் போட்டால் தான் இந்த ஷேப்பை நான் கரெக்டாக கொடுக்க முடியும். அதனால் நான் வந்து கிளாத் இப்படி போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ ஷேப் வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த ஷேப் இருக்கு இல்லையா, அதாவது எந்த சைடுன்னு பார்த்துக்கோங்க, ஆமோல் சைடில் வர இந்த ஷேப்பு. ஸோ ஆல்ரெடி நான் போட்டேன், அது கிளாரிட்டி இல்லை அப்படின்றதால நான் வந்து டேப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஷேப் பாருங்கள், இன்னொரு பிங்க் கலரில் கொடுக்குறேன், எனக்கு தெரியுதான்னு தெரியல, இல்லைனா ஒயிட்லேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, இங்கே லைன் போட்டிருக்கோம். இங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் இந்த பாயிண்ட் கிட்ட வரதுக்கு முன்னாடியே இந்த ஷேப் நான் எப்படி மாற்றுறேன் அப்படின்னு பாருங்கள். இப்படி எடுத்துகிட்டு போய் அப்படியே இந்த இடத்துல வரும்போது இந்த ஷேப்புக்கு போயிடணும். பாருங்க, ஓகேவா? இங்கேருந்து இப்படி எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துல வரும்போது இந்த ஷேப்புக்கு போய் இப்படி போயிடணும். ஸோ இங்கே கம்ப்ளீட் ஆகும்போது இங்கே ஒரு கால் இன்ச்சு எடுத்து இந்த கால் இன்ச்சில் எடுத்துகிட்டு போய் இது கம்ப்ளீட் ஆகும். ஸோ இந்த ஷேப் புரியும்னு நினைக்கிறேன். இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு ஒரு 2 இன்ச்சுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சமாக உள்ளே எடுத்துகிட்டு போய் இப்படி வளைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த ஷேப் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு வளைவு தான். அதுவுமே வந்து இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் கொடுத்து ஜஸ்ட் அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஜாயின் பண்ணி நம்ம இப்போ லைனாக போட்டுக்கோம்ல, லைனாக இல்லாமல் நம்ம ஒரு வளைவாக கொடுக்கணும். தெரியல எனக்கு பிங்க் அந்த அளவுக்கு தெரிகிற மாதிரி தெரியல. ஸோ நான் திரும்பவும் ஒயிட்டில் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்படியே போட்டு இப்படி எடுத்துகிட்டு போய் இங்கேருந்து இப்படி எடுத்துகிட்டு போய் இங்கே கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்த இந்த ஷேப் வந்து ஸோ எந்த சைடில் இருக்கிற ஷேப்பை நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்துக்கோங்க. ஆமோல் சைடில் இருக்கிற ஷேப்பு தான் இப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம இப்படி எடுத்துகிட்டு போயிருக்கோம். நெக் சைடில் இருக்கிறத ஜஸ்ட் ஒரு வளைவு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கேப் ரொம்ப டிஸ்டன்ஸ் வரதோ இல்லைனா வந்து ரொம்ப நியராக வரதோ எதுவுமே இருக்காது, ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் பிரின்சஸ் கட்டோட மார்க்கிங், இவ்வளோ தான். இதை நம்ம கட் பண்ணிடலாம். நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன், போடும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். ஸோ இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த பிரின்சஸ் கட்டையும் நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மார்க்கிங் வந்து நல்லா எல்லா கிளாத்லேயும் தெரிகிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மார்க்கிங் வருதுல்ல, இதை வந்து நம்ம நாச் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த ரெண்டு இடமும் கரெக்டாக வந்தால் தான் நமக்கு வந்து அந்த கப் ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். இப்போ இது அஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு சின்ன கிராஸ் கொடுப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரி கிராஸ் கொடுத்தே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் அப்படிங்கிறதால இது கட் பண்ணதால நமக்கு வந்து ஒரு ஷார்ட்டேஜ் வந்து வராது. இப்படி நம்ம தைச்ச உடனே நமக்கு வந்து இந்த கப் வந்து நல்லா தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிரின்சஸ் கட்டோட கட்டிங் மெத்தட் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் princess cut ப்ளவுஸே போட்டதில்லை, பட் எனக்கு ஸ்டிச் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது அப்படின்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் கிடைக்கும், ப்ளவுஸ் பீஸே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். princess cut blouse போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.